வணக்கம் நண்பர்களே. அதிமுக அரசியல் மறுபடியும் ஒரு கேள்விக்குறி ஆகியிருக்கு. OPS எங்கே, சசிகலா எங்கே, அவங்க யாருடன் இருக்கிறாங்க? இந்த கேள்விக்கு பதில் தேடிக்கொண்டு இருக்கும் நேரத்துல TTV தினகரன் மதுரையில ஒரு சூசகமான பதில் சொல்லியிருக்காரு. அது அதிமுக அரசியலையே திருப்பி போடுமா? என்டிஏ கூட்டணியில இன்னும் யார் யார் இணைய போறாங்க? இந்த எல்லா கேள்விக்குமான பதில் இந்த வீடியோவில இருக்கு. வாங்க பாப்போம். அதிமுக கூட்டணியில OPS Sasikala TTV update. மதுரையில TTV தினகரன் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அவர் வந்ததையும் உடனே கேட்ட கேள்வி, ஓபிஎஸும் சசிகலாவும் உங்க கூட்டணியில இணைவாங்களா அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க நினைச்ச பதில டிடிவி சொல்லல. அவர் கொடுத்த பதில் ஒரு புதிர் மாதிரி இருக்குது. அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா எங்க கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் என்ன? OPS சசிகலா ரெண்டு பேரும் டிடிவியோட கை கோர்க்க போறாங்களா? நண்பர்களே, அதிமுக அரசியல் இப்ப நாலு திசையில நாலு துண்டா இருக்கு. ஒரு பக்கம் EPS, இன்னொரு பக்கம் OPS, மூணாவது பக்கம் டிடிவி, நாலாவது பக்கம் சசிகலா. இவங்க எல்லாருமே ஒரே இடத்துக்கு வர முடியுமா? அப்படி வந்தா யார் கூட வருவாங்க? இதுதான் இப்ப இருக்கிற கேள்வி. TTV தினகரன் இப்ப என்டிஏ கூட்டணியில இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அதிமுகவும் என்டிஏவில தான் இருக்குது. ஆனா அதிமுகனா EPS தலைமையில கட்சி. இந்த நிலையில ஓபிஎஸும் சசிகலாவும் இந்த கூட்டணியில இணைவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. டிடிவி என்ன சொன்னாரு அப்படின்னு பாப்போம் வாங்க. TTV தினகரன் நேரடியா ஆமான்னு சொல்லல. ஆனா அவர் சொன்ன வார்த்தைகளை கவனமா பார்க்கணும். அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா எங்க கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத டிடிவி ஏன் சொன்னாரு? இதுல மூணு அர்த்தம் இருக்கலாம். முதல்ல ஓபிஎஸும் சசிகலாவும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தானே. அப்படி நினைக்கிறவங்க எல்லாம் என்டிஏ கூட்டணியில இருப்பாங்க. அப்படின்னா ஓபிஎஸும் சசிகலாவும் இந்த கூட்டணியில இருப்பாங்க. ரெண்டாவது, நினைக்கிறவங்க நிச்சயமா எங்க கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு டிடிவி சொன்னதை வச்சு ஓபிஎஸும் சசிகலாவும் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்களா இல்ல சீக்கிரமா இணைய போறாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. மூணாவது, இது ஒரு அழைப்பு. ஓபிஎஸும் சசிகலாவும் அம்மாவோட ஆட்சி அமைய வேண்டும் அப்படின்னு நினைச்சா என்டிஏவுக்கு வரலாம், நாங்க வரவேற்கிறோம் அப்படிங்கிற அழைப்பா. இந்த மாதிரி மூணு அர்த்தம் இருக்கு. இப்ப ஓபிஎஸோட நிலைப்பாடு என்னன்னு பார்ப்போம். OPS இப்ப தனிச்சு இயங்கி வர்றாரு. அவர் மீது அதிமுகவுல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஓபிஎஸ்க்கு இன்னும் அதிமுக தொண்டர்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு.
அவரு EPS கூட சேர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா டிடிவி கூட சேருவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இப்ப சசிகலாவோட நிலைப்பாடு என்னன்னு பார்ப்போம். சசிகலா வெளியே வந்ததுக்கு அப்புறம் அமைதியாவே இருக்காங்க. ஆனா அவருக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில இன்னும் செல்வாக்கு இருக்குது. அவங்க எந்த கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இப்ப டிடிவியோட இந்த பேச்சுக்கு பின்னணி என்னன்னு பார்ப்போம். TTV தினகரன் என்டிஏ கூட்டணிய வலுப்படுத்த முயற்சி செய்யறாரு. ஏற்கனவே பாமக, அதிமுக, பாஜக அப்படின்னு பல கட்சிகள் என்டிஏல இருக்காங்க. இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கிறாங்க அப்படின்னு டிடிவி சொல்றாரு. ஓபிஎஸும் சசிகலாவும் இணைந்தா என்டிஏ கூட்டணி ரொம்பவே பலமடையும். குறிப்பா அதிமுகவோட பழைய தொண்டர்களை ஒன்றிணைக்க முடியும். இப்ப இதனால யார் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல என்டிஏ கூட்டணிக்கு ஓபிஎஸும் சசிகலாவும் இணைந்தா அதிமுகவோட பலம் அதிகரிக்கும், வாக்கு வங்கி உறுதியாகும். ரெண்டாவது டிடிவி தினகரனுக்கு ஓபிஎஸும் சசிகலாவும் இணைந்தா அம்மா பேரவையோட முக்கியத்துவம் அதிகரிக்கும், டிடிவியோட அரசியல் எடை கூடும். மூணாவது ஓபிஎஸ்க்கு டிடிவியோட இணைந்தா அரசியல் ரீதியான தனிமை நீங்கும். நாலாவது சசிகலாவுக்கு டிடிவி கூட இணைந்தா மீண்டும் அரசியல் களத்துல தீவிரமா செயல்பட முடியும். இப்ப இதனால யாருக்கு நஷ்டம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இபிஎஸ்க்கு ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி கூட இணைந்தா இபிஎஸ் தலைமையிலான அதிமுகவோட பழைய தொண்டர்கள் நிறைய பேரு பிளவுபட வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது திமுக கூட்டணி. என்டிஏ பலமடைந்தா திமுக கூட்டணிக்கு சவால் அதிகரிக்கும். இப்ப இருக்கிற நிலவரப்படி ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி கூட இணைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா டிடிவி சொன்ன பதில் அப்படி ஒரு அர்த்தத்தை தான் தருது. ஆனா இது நடக்குமா? ஓபிஎஸும் சசிகலாவும் ஒரே மேடைக்கு வருவாங்களா? அப்படி வந்தா அது அதிமுக அரசியல்ல ஒரு மாபெரும் திருப்பமா இருக்கும். சரி நண்பர்களே, சொல்லுங்க, ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி கூட சேர்ந்து என்டிஏல இணைவாங்களா? இல்ல இது வெறும் அரசியல் பேச்சா? நண்பர்களே, அதிமுக அரசியல்ல இப்ப நடக்கிற இந்த கலவரம் எங்க போய் முடியும்னு பார்ப்போம். டிடிவி சொன்ன இந்த சூசகமான பதில் அடுத்த சில நாட்கள்ல எப்படி வெளிப்படும்னு நாம பார்க்கணும். ஓபிஎஸும் சசிகலாவும் என்டிஏ கூட்டணியில இணைந்தா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையே புரட்டி போடும். நன்றி, வணக்கம்.